வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெங்காய புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. சிம்பிளான முறையில். எண்ணெய் நான் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடேறிட்டு கடுகு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். வெந்தயம் கால் டீஸ்பூன் போட்டுடலாம். இப்போ வந்து ஒரு நா ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து நான் உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டிருக்கேன். ஒரு காஞ்ச மிளகாய் ஒன்று போட்டிருக்கேன் பொடிசாக கட் பண்ணி. பூண்டு நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ வந்து நான் கால் கிலோ சின்ன வெங்காயம் வந்து நல்லா தொலி உரிச்சு வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். அது கூட ரெண்டு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம், ரெண்டு கொத்து. நல்லா வெந்து வருது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். தக்காளி நான் ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். கால் டீஸ்பூன் காயப்பொடி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மசாலா தூள் போட்டுடலாம். நான் குழம்பு பொடி ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் நிறையா ஊற்றலாங்க. நல்லெண்ணெய் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது.
ஒரு லெமன் சைஸ் நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு வாட்டி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு குழம்பு. இந்த நேரத்தில் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் வெல்லம் போட்டால் நல்லா இருக்குங்க. எங்கள் வீட்டில் வெல்லம் போட்டால் சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் போடல. ஆனால் கொஞ்சம் வெல்லம் போட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும், புளிப்பு உரப்பு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ரெடி ஆகிட்டுங்க, குழம்பு ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.